Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
அடே, அட இந்த பசங்க அடங்க மாட்டானுங்க, ஏன்டா பின்னாடி போறீங்க?
ஊருக்குள் கேட்ட பிளிரல் சத்தம். விரட்டிய கிராமத்து இளைஞர்கள், தடுக்க முயன்ற பெரியவர்கள்,
அடே, அட இந்த பசங்க அடங்க மாட்டானுங்க, ஏன்டா பின்னாடி போறீங்க?
கேட்காத பெயிண்டருக்கு நேர்ந்த கதி. வைரலாகும் திக் திக் வீடியோ.
அடே, அட இந்த பசங்க அடங்க மாட்டானுங்க, ஏன்டா பின்னாடி போறீங்க?
கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர், அட்டுக்கல் மற்றும் கெம்பனூர் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக கெம்பனூர், விராலியூர் பகுதிகளில் ஊருக்குள் புகும் காட்டு யானைகள் தோட்டங்களில் வைக்கப்பட்டிருக்கும் புண்ணாக்கு, தவிடு மற்றும் ரேஷன் அரிசிகளை சாப்பிடுவது தொடர் கதையாகி வருகிறது. இந்நிலையில் கடந்த ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி அளவில் விராலியூர் கிராமத்திற்குள் ஒற்றை ஆண் யானை புகுந்தது. ஆனால் யானை ஊருக்குள் புகுந்தது தெரியாமல் விராலியூர் பெருமாள் கோவிலில் பூஜைகளை முடித்த கோவில் பூசாரி பாஸ்கரன் எதிரே உள்ள தனது வீட்டுக்கு நடந்து சென்றார். அப்போது திடீரென எதிரே வந்த காட்டு யானை பாஸ்கரனை தும்பிக்கையால் தூக்கி வீசி தாக்கியுள்ளது. இதில் காயமடைந்தவர் உதவி கேட்டு கூச்சலிட்டுள்ளார். உடனே பாஸ்கரனின் அலறல் சத்தத்தை கேட்ட அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து காட்டு யானையிடம் இருந்து பாஸ்கரனை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே ஊருக்குள்ளே வலம் வந்த காட்டு யானை விவசாய நிலங்கள் பக்கம் சென்றது. இதை பார்த்த கிராமத்து இளைஞர்கள் காட்டு யானையின் பின் ஆபத்தை உணராமல் கூச்சலிட்டுக் கொண்டே விரட்டி சென்றனர். அப்போது திடீரென காட்டு யானை கூச்சலிட்டு தொந்தரவு செய்த கிராமத்து இளைஞர்களை விரட்டி தாக்கியுள்ளது. இதில் விராலியூரைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் காட்டு யானை தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். 24 வயதான கார்த்திக் பெயிண்டிங் வேலை செய்து வந்தவர் என்று கிராமத்தினர் கூறுகின்றனர். இதையடுத்து காட்டு யானை ஊருக்குள் புகுந்தது குறித்து போலுவாம்பட்டி வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் விரைந்து வந்த வனத்துறையினர் ஒற்றை காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டினர். தொடர்ந்து யானை தாக்கி இறந்தவரின் உடலை உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பி வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் வனத்துறையினர் யானைகள் ஊருக்குள் அல்லது தோட்டங்களில் புகுந்தால் வனத்துறைக்கு தகவல் கொடுக்க வேண்டும், விரட்டக்கூடாது என்று கூறியிருந்த நிலையில் இளைஞர் ஒருவர் காட்டு யானையை விரட்டி உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது யானை தாக்கி உயிரிழந்த கார்த்திக் ஊருக்குள் புகுந்த காட்டு யானையை டார்ச் லைட் கூட கையில் இல்லாமல் விரட்டி ஓடும் செல்போன் வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. அதில் ஊர் மக்கள் காட்டு யானை பின்னால் செல்ல வேண்டாம் என்று எச்சரித்தும் அதனை கண்டுகொள்ளாமல் உயிரிழந்த கார்த்திக் உட்பட கிராமத்து இளைஞர்கள் யானையை விரட்ட முயன்றது பதிவாகியுள்ளது. தற்போது இந்த பரபரப்பு காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.